Hi friends, welcome to Raji Vlogs. வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தரும் வெந்தய சாப்பாடு வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வெந்தய சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் நான் நல்லா பெருசு பெருசாக ஒரு 3 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒன் பாட் ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா உளிச்சிங்க, சின்ன சின்னதாக வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வெந்தய சாப்பாடு வந்து ஈரோடு ஸ்பெஷலுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயத்தெல்லாம் வந்து நல்லா வந்து அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து 2 பழுத்த தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். பழுத்த தக்காளியாக இருந்தால் சாப்பாடு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 தக்காளியை வந்து நல்லா வந்து அரிஞ்சிக்கலாம். இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வந்து அரிஞ்சு எடுத்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு 10 பல் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ சாப்பாட்டுக்கு வந்து தாளிச்சு விட்டுக்கலாங்க. குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துறேங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டுக்கு வந்து 7 வரமிளகா சேர்த்துறேன். நான் 1.5 டம்ளர் வந்து அரிசி சேர்த்துறேங்க. அதனால் வந்து 7 வரமிளகா சேர்த்துறேன். காரத்துக்கு வரமிளகா மட்டும்தாங்க சேர்த்துறோம். 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பூண்டு வரமிளகாயும் நல்லா இந்த எண்ணெயில் வந்து வணங்கணுங்க. இப்போ இந்த பூண்டு வரமிளகாயோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். இப்போது பூண்டு வரமிளகாயும் வெந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துறேங்க. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துறோம். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நான் 2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துறேங்க. இப்போ அந்த வெந்தயத்தெல்லாம் போட்டுக்கலாம். முதலையே சேர்த்தனா வெந்தயம் வந்து கருகிரும். அதனால் வெங்காயம் அதெல்லாம் வந்து வணங்கினதுக்கப்புறம் தான் இந்த வெந்தயம் சேர்த்துறோம். அப்போ தான் வாசனை நல்லா வருங்க. வெந்தயத்தோட வாசனை கம கம கமன்னு இருக்கும். நான் 1 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துறேங்க. அதையும் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துறேங்க. இந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துறேங்க. உப்பு சேர்த்திட்டு தக்காளியை நல்லா வந்து வணக்கி விடணுங்க. நான் இந்த டம்ளரில் தான் 1.5 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போது தக்காளியெலாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த 1.5 டம்ளர் அரிசியை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சுங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விடணுங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் பார்த்திங்கன்னா பளபளபளன்னு வருங்க. இப்போது நல்லா வந்து அந்த அரிசி வந்து எண்ணெயில் வந்து நல்லா கிளறியாச்சு. நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து 3 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறேங்க. இப்போ தண்ணியெலாம் ஊற்றியாச்சுங்க. நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். இந்த சமயத்தில் உப்பு பார்த்து உப்பு வேணும்னா நம்ம வந்து போட்டுக்கலாங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் போட்டுக்கிறேன். எப்பொழுதுமே இந்த ஒன் பாட் ரைஸுக்கு கொஞ்சம் கறிக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்ம மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்து வெந்துருச்சு. சாப்பாடெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வெந்தயம்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சாப்பாடு நல்லா மூடி திறக்கும் போதே நல்லா அந்த வெந்தயத்தோட வாசனை கமகமன்னு இருக்குங்க. இது செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த பூண்டோட வாசனையும் வெந்தயத்தோட வாசனையும் செமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வெய்ய காலத்துக்கு நீங்களும் இந்த வெந்தய சாப்பாடு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து சைட் டிஷ்க்கு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.